நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ரெகுலரா நம்ம வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்கின்ற அந்த மளிகை பொருட்கள் இருக்குல்ல, சமை சமைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற உப்பு, புளி, மிளகா, மஞ்சள், தனியா, சீரகம், சோம்பு, மிளகு, இந்த மாதிரி மளிகை பொருட்கள் வந்து ஒவ்வொரு மளிகை பொருளும் ஒரு கிரகத்தின் தன்மையை பெற்றது. சரியா? இது எல்லாருக்கும் தெரியும். உணவே மருந்து அப்படின்றது தான் தமிழ் மரபு. இப்ப ஒரு குடும்பத்துல வந்து கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, மளிகை சாமான மொத்தமா வாங்கி வைக்க மாட்டாங்க. அப்பப்ப போய் கடையில தேவையானப்ப வாங்கிப்பாங்க. நம்ம ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அந்த மாத சம்பளம் வாங்குறவங்க எல்லார் வீட்லயும் முன்னாடி எல்லாம் இந்த பலசரக்கு கடையில மளிகை சாமானுக்கு லிஸ்ட் கொடுத்து அப்பா சம்பளம் வாங்கினோடனே வீட்டுல வந்து அந்த மளிகை சாமான் வந்து இறங்கும். எல்லாருக்கும் அது ஞாபகம் இருக்கும். இப்ப எல்லார் வீட்லயும் அது பண்றாங்களா அப்படின்னு தெரியல. சூப்பர் மார்க்கெட்ல வாங்குறவங்க இருக்கிறாங்க. ஸோ நான் சொல்ல வர கருத்து என்னன்னா, என்ன கஷ்டமா இருந்தாலும் மாசத்துக்கு ஒரு தடவை மளிகை சாமான கம்மியான அளவுக்காச்சும் வாங்கணும். அதாவது மஞ்சள் மஞ்சள் தான் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல எழுதுவாங்க. மஞ்சள், சீரகம், சோம்பு, கடுகு அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு பெரிய லிஸ்ட் போகும். அப்புறம் ஃபைனலாக அந்த toilet cleaning materials, washing materials, soap, phenyl அப்படியெல்லாம் கூட வரும். இப்ப ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி வாங்குற மளிகை சாமான சப்போஸ் உங்க வீட்டுல வந்து ஆர்கனைஸ்டா இல்லைன்னா உங்க சமையல் அறையை கிளீன் பண்ணுங்க. புதுசா கண்டெய்னர் வாங்குங்க. அதாவது சின்ன சின்ன டப்பாலாம் அழகா கிடைக்கும் இல்லையா? நிறைய வாங்கலைன்னா கூட ஒரு இரநூறு கிராம் ஸ்டோர் பண்ற அளவுக்கு கண்டெய்னர், ஒரு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஒரு பிளெயின் ஒயிட் கண்டெய்னர் மாதிரி ஒரு இருபது கண்டெய்னர் வாங்கிக்கோங்க. ஒரே மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு மஞ்சள் நூறோ இரநூறோ ஒரே அளவுல, சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், அந்த மாதிரி என்னென்ன மளிகை சாமான் இருக்குதோ நிறைய வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் வாங்கி அந்த டப்பால போட்டு வைங்க. அது மாதிரி இந்த முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, பாதாம், பிஸ்தா, பச்சை கற்பூரம், இந்த மாதிரி கொஞ்சம் விலை உயர்ந்த பருப்பு வகைகள்லையும் ரொம்ப இல்லைனாலும் வாங்கி வைங்க. அப்ப உங்க மளிகை சாமான் அந்த ரேக் வந்து ஒரு இருபதுல இருந்து முப்பது நாற்பது வகையான ஐட்டங்கள் ஒரு இரநூறு கிராம் ஐட்டம்ல நீங்க வாங்கி வச்சிருந்தீங்கன்னா, நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, you attract almost all the planets.
ஒரு ஒரு கிரகத்தின் காரகத்துவத்தை உங்க வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வரீங்க. ஒரு கிரகத்தின் இ- ஒரு கிரக கிரகம் இயங்குது. இப்ப மஞ்சள் வருதுன்னா, குருவை நீங்க வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். தங்கம் வாங்குறதுக்கு பதிலா மஞ்சள். நான் சொல்றது புரியுதா? கிரகங்கள் ஒவ்வொரு உலோகங்களிலும் வேலை செய்கிறது. கிரகங்கள் ஒவ்வொரு மனிதராகவும் வேலை செய்கிறது. கிரகங்கள் ஒவ்வொரு தாவரமாகவும், ஒவ்வொரு விலங்காகவும், ஒவ்வொரு பறவையாகவும், ஒவ்வொரு உணவுப் பொருளாகவும், ஒவ்வொரு நிறங்களாகவும் கிரகங்கள் வேலை செய்யுது. அப்ப நம்ம ஒரு ஒரு கிரகத்தின் ஆதிபத்தியம் நம்ம வீட்ல எப்படி வேலை செய்யுது? இப்ப மியூசிக் எப்படி வேலை செய்யுதுன்னா, ஒரு பார் போடுவாங்கல்ல, எந்த மியூசிக் மியூசிக் அதிகமாச்சுன்னா ஒரு பார் மேல போகும், கீழே வரும். சத்தம் கூட குறையறதுக்கு ஏத்த மாதிரி வரும் இல்லையா? அது மாதிரி இந்த கண்டெய்னர்ல நீங்க மாசம் அதிகமா கன்சியூம் பண்ற ப்ராடக்ட்ஸை பாருங்க. என்னென்னலாம் பண்ணுவீங்க? மஞ்சள் அதிகமா பண்ணுவீங்க. சிலதெல்லாம் குறைஞ்சிரும், சிலதெல்லாம் அப்படியே இருக்கும். ஓகேவா? அப்ப எது அதிகமா கன்சியூம் ஆகுது, எது கம்மியா கன்சியூம் ஆகுது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா, எந்த கிரகத்தின் காரகத்துவங்கள், எந்த கிரகத்தை அதிகமா யூஸ் பண்றீங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும். சரியா? அப்ப ஒரு கிரகத்தை இயக்குவதற்கு, ஒரு கிரகம் நம்மிடம் வருவதற்கு, அதை பயன்படுத்துவதற்கு இந்த உணவுப் பொருட்கள் தான் ஆகச்சிறந்த வழி, எளிமையான வழி. எங்கெங்கேயோ போய் பரிகாரம், எந்தெந்தையோ கோயிலுக்கு போயிட்டு அந்தந்த கஷ்டமான கல்லெல்லாம் வாங்கி, காஸ்ட்லியான கல்லெல்லாம் வாங்கி அதெல்லாம் போடுறதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணலாம், இந்த மளிகை சாமான கரெக்டா டெய்லி தொட்டு பார்த்து அதை யூஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து எல்லா கிரகத்தையும் யூஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். அதனாலதான் கேர்ள்ஸ் வந்து எப்போதுமே சமைக்கிறாங்க. அவங்க அதிகமான இந்த பொருட்களை யூஸ் பண்றதுனால தான் அவங்க லக்ஷ்மி கடாட்சமா இருக்கிறாங்க. பொதுவாகவே பெண்கள் அதிர்ஷ்டமானவர்கள்ல. சோ இந்த இது ஒரு ப- கேட்கறதுக்கு சாதாரணமா இருக்கலாம். ஆனா இது குறைஞ்சிரும். நிறைய பேர் வீட்டுல இது இல்லாம இருக்கும். தரித்திரம் அப்பதான் வரும். சரியா? அப்ப ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மேட்டர், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் தான் மேட்டர் இது. இதுல எல்லாத்தையும் ஒரு நூறு கிராம் வாங்கி எப்போதுமே அது வீட்டுல இருக்கிற மாதிரி வைங்க. அது ஸ்டாக் குறையாம பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பணப்புழக்கம் குறையுதா, பிரச்சனை இல்லாம இருக்குதான்னு பாருங்களேன். என்ன கஷ்டம் இருந்தாலும் இதை செய்யுங்க. இது ஒரு வழி. கிரகங்களை வந்து நம்ம மானிட்டர் பண்றதுக்கு, கிரகங்களை நம்ம இயக்குவதற்கு எளிதான வழி. ஏதோ ஒரு கிரகம் நமக்கு பாதகம் பண்ணுதுன்னா அந்த கிரகத்தின் உணவுகளை குறைச்சிக்கிறதோ, ஏதோ ஒரு கிரகம் நமக்கு வேலை செய்யணும்னா அந்த உணவுகளை கூட்டுவதோ, இதுல இருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு கிரகத்தின் ஒரு கிரகம் நல்லதோ கெட்டதோ செய்யணும்னா அந்த கிரகத்தின் ஒளி, நம் ஒளி ஒளி சத்தம் வெளிச்சம் நமக்கு வந்து அதிகமாகணும், கம்மியாகணும். ஒரு கிரகம் பாதிப்பு செய்யுதுன்னா பாதிப்பு செய்கின்ற கிரகத்தின் வலிமை நம்ம உடம்புலயோ, நம்ம சுற்றி இருக்கிற இடத்துலயோ குறையணும். ஒரு கிரகம் வேலை செய்யல, இல்லன்னா அந்த கிரகத்தின் பொருட்களை நம்ம ஈர்க்கணும். இவ்வளவுதான் ஜோதிடத்தின் பரிகாரம். நீங்க பரிகாரத்தை எங்கேயோ போய் வெளியில ஏதோ ஒரு கோயில்கள்ல, ஒரு கல்லுல அப்படி தேடுறது அதெல்லாம் அடிஷ்னல். இல்லத்திலேயே அதை ஆரம்பிக்கணும் ஃபர்ஸ்ட். புரியுதா? அப்ப எந்த கிரகம் பிரச்சனை செய்தோ அந்த கிரகத்தின் காரகத்துவம் சார்ந்த உணவுகளை குறைச்சிக்கிறது உணவுல. எந்த கிரகம் நமக்கு தேவையோ அதை இன்க்ரீஸ் பண்றதெல்லாம் இந்த உணவு பழக்க வழக்கங்கள்லயே பண்றது. அதே நேரத்துல நவ கிரகங்களும் ஈக்குவலா இருக்கணும். ஒரு ஒரு காமனான அளவு இருக்கணும். ஒரு கிரகம் நவ கிரகங்களும் மனுஷனோட உடம்புல வேலை செஞ்சே ஆகணும். வேலை செய்யலைன்னா உடல் இயக்கம் பாதிக்கப்பட்டுரும். அப்ப நவதானியங்கள்னு சொல்லப்படுகின்ற அந்த எல்லா கிர நவதானியங்கள் இந்த உணவு பொ- இந்த பழக்கங்களை வந்து நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, இதுல ஃபோக்கஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். உங்களுடைய ஃபர்ஸ்ட் ரெமிடி வாழ்க்கையில ஏதோ ஒண்ண மாத்தணும் அப்படின்னா, அது அந்த கிச்சன்ல இருக்கிற நம்ம சாப்பிடுற உணவுல இருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ கிச்சனை சுத்தம் பண்ணுங்க. அட்ராக்ட் சுக்கிரன்னா இந்த பருப்பு வகைகளை இது பண்ணுங்க. ஊறுகாய் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஊறுகாய் ஜாடியிலலாம் வந்து உப்புலலாம் வந்து மகாலட்சுமி இருக்கிறதாகவும் ஐதீகம். அவர் யாரு? குபேரன் இருக்கிறதாகவும் ஐதீகம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வாங்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லாம இந்த அந்த காலத்துலலாம் அந்த வீட்டுங்கள்ல வந்து எலுமிச்சம்பழத்தை சும்மா வாங்கி ரெண்டா வெட்டி அதை ஒரு பெரிய ஜாடியில போட்டு தண்ணி உப்பு போட்டு வச்சிருவாங்க. அது சும்மா அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும். அது என்னது அது? It is எலுமிச்சன்றது ஒரு சிட்ரிக் ஆசிட் நிறைஞ்ச ஒரு இது இல்லையா? It it produces some electric magnetic waves, electricity மாதிரி ஒரு வேவ்ஸ் வந்துட்டு இருக்கும். It attracts power அது. சரியா? ஸோ ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஒரு பேட்டரி சார்ஜ் ஆகுற மாதிரி. ஊறுகான்றது ஒன்றும் இல்லை, it's a battery. அப்ப அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் எது அட்ராக்ட் பண்ணும், அதிகமாக அட்ராக்ட் பண்ணும், பவர் கொடுக்கும். சரியா? ஸோ இந்த உணவுப் பொருட்களை பாருங்க. தேவையில்லாத விஷயங்களை வீட்டில் குப்பை சேர்ற மாதிரி இருக்கிறத அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. நீட்டாக அடுக்கி வைங்க. நீட்டாக ஆர்கனைஸ்டாக எல்லாத்தையும் வைங்க. எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுங்க. கச்சா முச்சான் இருக்கிறது எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி அடுக்கி வச்சுக்கிட்டே இருங்க. Things will do better. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாக்குறீங்கன்னா, வீட்டு வாசல்ல உங்க உங்க வீட்டை சுத்தி கூடுமான வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு செடி வளங்க. அது ஃபர்ஸ்ட் எந்த செடி எந்த கிரகத்தின் காரகத்துவம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் பரவாயில்ல. காமனா யூஸ் பண்ற மல்லி, மல்லி செடி, ரோஜா செடி, கற்றாழை, ரெண்டு மூணு குரோட்டன்ஸு, மருதாணி, அந்த மாரி காமனா இருக்கிற ஒரு பத்து, பதினஞ்சு செடி வீட்ல வாங்கி வச்சு, துளசி இதெல்லாம் வாங்கி நீங்க தண்ணி டெய்லி ஊத்துனீங்கனாலே, நீங்க கிரகங்களுக்கு பரிகாரம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ, மளிகை சாமான இங்க மெயின்டெயின் பண்றது ஒண்ணு, வீட்டு வாசல்ல ஒரு ஒரு பூந்தோட்டம். நம்ம வீட்டுக்கு இல்ல வீட்ல ஒரு இருபது செடிய வச்சு நம்மளால தண்ணி ஊத்த முடியுது, டெய்லி வளர்க்க முடியுதுன்னா, நம்ம ஒரு பெரிய பரிகாரம் தான் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? ஸோ, தாது, மூலம், ஜீவன். நம்ம டைரக்ட்டா போய் ஒரு உயிருக்கு உதவி செய்றது. ஜீவன். ஸோ, இப்ப சொன்னது தாது, மூலம், ஜீவன். இந்த மூணு விஷயத்துல கிரகங்கள் வேலை செய்யும். தாது, மூலம், ஜீவன். இப்ப இந்த மளிகை சாமான்லாம் தாதுல வரும்னு நெனைக்கிறேன். ம். அந்த செடியெல்லாம் மூலத்துல வரும்னு நெனைக்கிறேன். ஜீவன்னா உயிர்களுக்கு செய்றது. மீன் வளர்க்கிறது, நாய் வளர்க்கிறது, பூனை வளர்க்கிறது, கிளி வளர்க்கிறது. அந்த மாரி. இல்ல வேற ஏதோ உல விலங்குகளுக்கு உதவி செய்றது, மனிதர்களுக்கே உதவி செய்றது. இதெல்லாம் ஜீவன். ஸோ பரிகாரங்கள் தாதுல ஆரம்பிக்கிறீங்களா, ஜீவன்ல ஆரம்பிக்கிறீங்களா, மூலத்துல ஆரம்பிக்கிறீங்களான்றத பொறுத்து it it controls your uh planetary positions. உங்க பிளானட்டரியோட எந்த கிரகத்தின் வலிமையையும் கூட்டவும் குறைக்கவும் இந்த சிறு முயற்சிகள் மிகப்பெரிய ரிசல்ட்ட கொடுக்கும்ன்றது தான் நிதர்சனமான உண்மை. ரொம்ப பெரிய செலவெல்லாம் பண்ண வேணாம். சின்னதா இருக்கிற இடத்துல இருந்து லைட்டா ஃபைன் டியூன் பண்ணிட்டீங்கனாலே, ஆண்டனாவை லைட்டா திருப்புனாலே டிவி தெரியும். எஃப்எம் கேட்கணும்னா லைட்டா ஆண்டனா அப்படி திருப்பி இப்படி திருப்பி வச்சாலே எஃப்எம் ரிசீவ் ஆகும். கரெக்டா? அலைவரிசையை சரிப்படுத்திக் கொள்ளும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போன்ற நிறைய தகவல்களை சொல்றேன். நம்முடைய exact predictions orbital influence control சிஸ்டத்தோட அடுத்த மாடியூல் இந்த சண்டே வருது, அடுத்த வெர்ஷன். ஸோ தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு வாரமும் நம்ம நிறைய ஏஐ ஜென்ரேட்டட் கண்டென்ட்ஸ் எல்லாம் கொண்டு வரோம். So thank you, bye.